அனைவருக்கும் வணக்கம் நான் டாக்டர் ஏ ஆண்டனிராஜ் லேப்ரோஸ்கோபி கருவை சிகிச்சை நிபுணர் திருநெல்வேலி அன்னை வேளாங்கண்ணி மருத்துவமனையின் சீஃப் மெடிக்கல் டாக்டர் நான் வந்து லேப்ரோஸ்கோபி வந்து நைன்டீன் நைன்டி ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு ஏறத்தாழ ஒரு பதினஞ்சாயிரம் ஆப்ரேஷன்ஸ் முடிச்சுட்டேன் இப்போ சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்கிறேன் இது எங்களோட இருபத்தஞ்சாவது வருஷம் அக்டோபர் தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஆரம்பித்தோம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு வருஷங்கள் ஆகப்போகுது ஸோ அதனால் இந்த ஒரு இதில் எல்லாருக்கும் என்னை பற்றி சில இது நான் ஏறத்தால நிறைய அதாவது ரொம்ப சாதாரண சின்ன அப்பண்டிக்ஸ் குடல்வால் அப்புறம் பித்தப்பை கற்கள் அந்த மாதிரி ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு பெரிய லெவலில் காம்ப்ளிகேட்டட் சர்ஜரி காம்ப்ளெக்ஸ் சர்ஜரிஸ் ஈவன் சிறு குழந்தைகள் அதாவது பச்சிளம் குழந்தைகளுக்கே நாங்கள் இது வரைக்கும் ஒரு நாற்பது ஐம்பது ஆப்ரேஷன்ஸ் பண்ணியிருக்கோம் அதாவது லெஸ் தேன் ஒன் இயர் ஒரு வருஷத்துக்குள்ள பிள்ளைங்களுக்கு நாங்கள் வந்து கிட்னி ரிமூவ் பண்ணியிருக்கிறோம் எம்ஃபைமா லங்க்னு சொல்லுவோம் அதுக்கு டிகார்டிகேஷன் தொரக்காஸ்கோப்பிங்கிறத இது பண்ணி இந்த மாதிரி சின்னதாக அதாவது சின்ன ஹோல் போட்டு பெரிய ஆப்ரேஷன்ஸ் வயத்துக்குள்ளே லங்ஸுக்குள்ள பெரிய ஆப்ரேஷன் பண்ணுறது தான் லேப்ராஸ்கோப்பி அப்புறம் வலி அப்புறம் அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் ஒரு ஓப்பன் பண்ணி வரக்கூடிய ஹானியா இந்த மாதிரி இதெல்லாம் இதெல்லாம் வலி மெயினாக வலிதான் வலி ரத்த இழப்பு இதெல்லாம் ரொம்ப குறவாக இருக்கும் அதெல்லாம் இந்த லேப்ரோஸ்கோபி மூலமாக இப்போ இப்போ இந்த கேஸ் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வாரம் ப்ரெக்னெண்ட் கர்ப்பமான தாய் அவங்களுக்கு கிட்னியில் ஒரு பெரிய கட்டி கர்ப்பப்பை அளவுக்கு இப்போ இருபது சென்டிமீட்டர் சைஸில் ஒரு பெரிய கட்டிகள் நிறைய பாலிசிஸ்டிக் கிட்னின்னு சொல்லுவோம் அதை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரத்துக்குள்ள அந்த ஆப்ரேஷனை பண்ணி லேப்ரோஸ்கோப் மூலமாக நாங்கள் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி குழந்தை குழந்தையும் அம்மாவும் ஒரு ஒன் மந்த் பேக் டெலிவரி ஆகி நல்லா இருக்காங்கிறத ரொம்ப எங்கள் டீமும் லேப்ரோஸ்கோப்பை டீம் ப்ளஸ் எங்களோட அன்னை வேளாங்கண்ணி ஹாஸ்பிட்டல் சார்பாக உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்